கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேட்ஸ் விலாண்டர் என்ற ஒரு டென்னிஸ் வீரர் 1982ஆம் ஆண்டு பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் என்ற ஒரு மிகப்பெரிய பந்தயத்திலே கலந்து கொண்டார். அதிலே அவருடைய இறுதிப் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த இறுதிப் போட்டியிலே கடைசி பாயிண்ட் வந்தது. அந்த பாயிண்டிலே எதிராளி அடித்த பந்து எல்லை கோட்டுக்கு வெளியே சென்று விட்டது. எனவே அந்த பாயிண்ட் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று நடுவர் அறிவித்து விட்டார். உடனே எல்லாரும் கரங்களை தட்டி வெற்றி பெற்ற வீரரை நோக்கி கையசைத்தார்கள். ஆனால் இவர் நடுவருக்கு நேரடியாக சென்று, ஐயா, எதிராளி அடித்த பந்து எல்லை கோட்டுக்கு உள்ளே தான் விழுந்து விட்டது, நீங்கள் சரியாக கவனிக்காமல் நான் வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறீர்கள், இந்த பாயிண்டை கேன்சல் பண்ணுங்கள். இவ்விதமான தவறான தீர்ப்பினாலே நான் ஜெயித்தேன் என்று ஒரு வெற்றி எனக்கு தேவையில்லை, எனவே ஆட்டம் தொடரட்டும் என்று சொன்னார். நடுவரும் தலை குனிந்து அதை ஏற்றுக்கொண்டு, சரி ஆட்டம் தொடரட்டும் என்று சொல்லி தொடர்ந்து ஆட்டத்தை நடத்தினார். தொடர்ந்து அந்த பாயிண்டை எதிராளி கைப்பற்றி விட்டார். ஆனாலும் அடுத்த பாயிண்டை இவர் விடாமல் போராடி 2 பாயிண்ட் எடுத்து இவர் தன்னுடைய வெற்றியை வசமாக்கி கொண்டார். அந்த மேட்ச் முடிந்ததும் எல்லாரும் அது என்ன நடந்தது என்று கேட்டார்கள். அப்பொழுது சொன்னார், ஒரு தவறான பாயிண்டின் மூலமாக நான் வெற்றி பெற விரும்பவில்லை என்று ஒரு வீரர் சொல்லுகின்றார். அப்படியானால் அவர் எப்படிப்பட்ட உயர்ந்த பண்புள்ளவர். இன்றைக்கு தவறான தீர்ப்பை வழங்கி எப்படியாவது எங்களுக்கு வெற்றியை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லுகிறவர்கள் தான் இருப்பார்கள். ஆனால் தவறான தீர்ப்பினாலே எனக்கு வெற்றி தேவையில்லை, நான் போராடி வெல்வேன் என்று சொல்லி வெற்றி பெற்ற அந்த வீரருக்கு நிஜமாகவே எல்லாரும் பாராட்டு தெரிவித்தார்கள். 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், கர்த்தர் அவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிப்பாராக. நீதிமொழிகள் 28:20, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆம், ஒரு விளையாட்டு அன்றைக்கு முடிந்து போகும், சில காலம் பேசப்படும். அதிலே நான் உண்மையுள்ளவனாய் இருந்தால் நித்தியம் வரைக்கும் நான் உண்மையுள்ளவனாய் இருப்பேன், கர்த்தர் எனக்கு நீதியின் கிரீடத்தை தருவார் என்று அந்த மனுஷன் விசுவாசித்தான். ஆம், நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு நியமித்த நன்மையானதை பெற்றுக்கொள்வோம். அதை பெறும் வரை உண்மை உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.